பட்டாத்தா பாட்டியும் நம்ம தாத்தாவையும் பார்க்க வந்துட்டோம். பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை, வயிற்றால போய்கிட்டே இருக்குது. நம்ம கவிதா மேடம் சார்பாக தான் உதவ வந்திருக்கிறோம். மேம் வந்து இந்த மாதம் எயிட் தௌசண்ட் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. சிக்ஸ் தௌசண்ட் பாட்டிக்கு வந்து சாப்பாட்டு செலவும், ரெண்டாயிரம் ரூபாய் துணி ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே இல்லை, ப்ளவுஸும் அது தாத்தாவுக்கு சட்டையெல்லாம் தைக்க கொடுத்துருக்குறோம். ஏன்னா ஆஸ்பத்திரியில் இருந்ததுனால அங்கே எலி வந்து இந்த இடத்துல பயங்கரமாக கடிச்சு போட்டுருச்சு. தாத்தா எப்படி இருக்கீங்க?
ஏதோ நல்லா இருக்கு சாமி. ஆண்ட புண்ணியத்தில்
சரி சரி. வழக்கமாக உங்கள் பொண்ணு கவிதா மேடம் தான் உதவி இருக்கிறாங்க. அப்புறம்
ரெண்டு நாளாக வயிற்றால போய் மாத்திரை வாங்கி கொடுத்து ஆண்ட புண்ணியத்தில் நல்லா இருக்குது.
வயித்தால நின்றுச்சு, காய்ச்சல் குறையல, காய்ச்சல் அச்சோ.
நின்றுச்சு. காய்ச்சல் தான் இன்னைக்கு.
அவங்க பையன் வந்து ஹோம்ல இருந்து வந்திருக்காப்புல, பையன்ட்டு இருந்து பாட்டிக்கு வந்துருச்சு. அதனால தான் நானே பாட்டியை லாஸ்ட் வீக் வந்து பார்க்க வரல. மேடம் வந்து நம்மளுக்கு இருபத்தி எட்டாம் தேதியே வந்து உதவிட்டாங்க.
பண்ணி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிம்மா. சாப்பாட்டுக்கும் காசு கொடுக்குறீங்க. நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு சாமி.
நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து எலி கடிச்சு பிடிச்சி இன்னும் ஒன்று கூட இல்லை.
ஆமாம்
பாட்டிக்கெலாம் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் கூட இல்லை. அது வந்து ரீஒர்க் பண்ணுற மாதிரியும் இல்லை. ஏன்னா ஏன்னா விலைவாசிகள்லாம் ரொம்ப கூடி போச்சு. இட்லி ரேட்டு, தோசை ரேட்டு எல்லாமே, எல்லா டிஃபனுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபாய் ஏற்றிட்டாங்களாம்.
ஆமாம்.
அதனால வந்துட்டு தாத்தா பாட்டியோட சாப்பாடு செலவுக்காக நம்ம சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இந்த மாதம் கொடுக்குறோம்.
கவிதா, மனசார சொல்றேன், நீ நல்லா இரு. எவ்வளவு தூரத்துல இருந்தா மகராசி நீதாம்மா உதவுற.
தாத்தா என்ன வயித்தால போயிடுச்சா? நாற்று அடிக்குது.
நேற்று போனது தாங்க.
நேற்று போன
ஆ அது அதுக்கு தான் காலையில் அப்போ குளிக்க
குளிக்க வச்சு விடலையா? பயங்கர ஸ்மெல்லு, தூக்க முடியல.
ஓக்க முடியல, எனக்கே உட்கார முடியல இவர்த்தால.
ஆ பயங்கரமான ஸ்மெல் அடிக்குது.
ஆ
அதுவே அவங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிரும் தாத்தா.
ஆயிருந்தா என்னம்மா பண்றது?
ஆ உடம்பெல்லாம் பாருங்க எவ்வளவு ஈன்னு.
நான் ஒண்டியா. அதுலயே எச்சா நோய் வந்துடும்.
ஆமா,
அதான் காவலா உட்காந்துட்டு இருக்கிறேன், வெடிய வெடியா முழிச்சிட்டு.
ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆ சாப்பாடு வேண்டாம்.
ம்
டீ பண்ணு, ஒரு பண்ணு அதை அரை பண்ணு தின்னு போட்டு இப்பதான் அரை பண்ணு சாப்பிடு. காய்ச்சல் அது தூக்கலான்னு தூக்கி உட்கார வச்சேன். உட்கார வைக்க முடியும் மேலெல்லாம் சுட்டுச்சா போய் மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி கொண்டாந்து கொடுத்தேன்.
ம் ம் இவங்க பையனை வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ல இருந்து அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. ரொம்ப ஃபீவர் அவருக்கு, ரொம்ப ஃபீவர், எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப கத்துறதுனால அனுப்பிச்சி விட்டாங்க. தாத்தா பையன் எங்கே போயிட்டாரு?
எங்கேயும் எங்கே போனாலும் தெரியலம்மா.
ஓ,
நானும் பார்க்குறேன், வந்தால் பத்தா அஞ்சா கொடுப்பேன். சாப்பாடு வாங்கி வச்சாலும் சாப்பிடுவான்.
ஏன்னா ஹோம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபீவர் குறையவே இல்லை. அந்த அந்த மேலே ஃபுல்லாக அந்த வெரிகோஸ் மாதிரி இருக்குது, அதுலேருந்து பிளட்டு வர ஆரம்பிச்சிச்சு.
அது எச்சாதான் வந்துட்டு இருக்கு.
எக்ஸ்ட்ரா தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
பிளட் அதிகமாக வர ஆரம்பிச்சதுனால மற்றவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க ஹோம்ல இருந்து. இப்போ வந்து அமைதியா இருக்கிறாரா? பாட்டி ஏதாவது தொந்தரவு பண்றாரா?
ஏஹா, இங்கே வர்றதில்ல, ரோ ரோட்டில் போகிறாங்க இல்லைங்க, அவங்க தான் மிரட்டுறான், அடிக்கிறது போகிறான்.
ஆ ஆ ஆ
அவங்க என்ன பண்ணுறாங்க, என் மூஞ்சி கொச சும்மா விட்டுருக்குறாங்க.
கல்லும் கையில வச்சிருக்காரு.
ஆ கல் கல் வச்சிருப்பார், ஒரு வேறு சொம்பு.
கல்லு வச்சிருக்காரு. போற வண்டியெல்லாம் டப்புன்னு தூக்கி எறிஞ்சிடுறாரு.
ஆ அவர் டிரைவர் இறங்கி அடிச்சு போட்டாக்க என்ன பண்ண முடியும்?
அந்த மாதிரி பண்றாரு. வந்து ஹோம் என்ன தாத்தா பண்றது? இவரோட அந்த ரத்தம்லாம் நிக்காம வந்துட்டு ஹோம்ல வந்துட்டு விடக்கூடாதுன்ட்டாங்க. ட்ரீட்மெண்ட் அவருக்கும் போயிட்டு இருக்கு. அவர்கிட்ட இருந்து பாட்டிக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பாட்டிக்கு பாத்தீங்கன்னா வயித்தால இப்போ
பாட்டி வந்து சாப்பிட்டு இருந்தாலே போதும். ஒரு வாரம் சாப்பாடு சாப்பிட்டா கூட போதும் எனக்கு மனசாரு. நாம சாப்பிட என்ன பண்றது? அது ஒரு வாயாவது சாப்பிடணும்.
ஏதாவது ஏதாவது பிசைஞ்சு ஊட்டி விட்டுருங்க தாத்தா.
வேண்டாங்கம்மா, என்ன பண்ணமா பண்றீங்க?
வேண்டாங்குது. சரி பாட்டி இப்போ என்ன பண்றீங்க தாத்தா? எப்படியாவது வந்துட்டு குளிக்க வச்சு சுத்தம் பண்ணி விட்டுருங்க.
ஆ கதை காலையில தான் செய்யணும்.
ஆ
சுடா சுடுதண்ணி காய வச்சு, ஆ காய வச்சு அது பக்கெட்டு இருக்குது, அப்புறம் வச்சு காலையில் ஆறு மணிக்கு பைப்பில் தண்ணி வரும், பிடிச்சி காய வச்சு ஊற்றி.
சுடுதண்ணி காய வச்சு. ம் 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 சரி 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 சரி. நான் வந்து தாத்தா அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். தாத்தா வருத்தப்படாதீங்க.
இல்லைங்க, என்னம்மா வருது?
தாத்தா பாட்டிக்கு இந்த மாதிரி இருக்குன்ட்டு அழுகுறாங்க. தாத்தா அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. தேவைன்னா இது பண்ணுங்க. முடிஞ்சா ஆ இன்ஜெக்ஷன் போட்டுருங்க.
சரி சரி.
ரொம்ப முடியல. Thank you so much Kavitha ma'am, ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டி தாத்தாவுக்கு வந்து ஷர்ட்டும் ப்ளவுஸும் வந்துட்டு இன்னும் ரெண்டு நாளில் கொடுத்துருவாங்க. அது வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு கொடுத்துருவாரு. சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கையில் நான் இப்போ கொடுத்துட்டு போகிறேன். ஏதாவது நான் இடையிலையும் வந்து பார்க்குறேன் தாத்தா.
ஆ சரி.
நைட்டி வாங்கிட்டு நான் வரேன். ஆ ஏன்னா நின்று வீடியோ எடுக்க முடியல, பயங்கர ஸ்மெல்லு.
ஆ சரி. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு நாலஞ்சு நாளுக்குள்ள அந்த நைட்டிங் கொண்டாந்து.
ஆ நான் கொண்டு வந்துடுறேன் தாத்தா.
ஆ ஏன்னா சீலை கட்ட முடியாது.
ஆ ரெண்டு நைட்டி எடுத்துருவோம் சரிங்களா? கட்ட முடியலையா?
ஆ
சரி தாத்தா. ம் ma'am thank you thank you so much. தாத்தா கிட்ட அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன்.
உங்களுக்கு அடிக்குதுன்னாக்கா எனக்கு அடிக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? போட்டு போக முடியாது.
ஸ்மெல்லு தான் ஸ்மெல்லு தான் பயங்கர ஸ்மெல், பேட் ஸ்மெல் அடிக்குது.
ஆ
Thank you so much ma'am. நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி. தாத்தா ஒரு ரெண்டு நாளில் வரேன்.
ஆ சரி.
ஆ இப்போ சாப்பாடு செலவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. மேம் வந்து ஆறாயிரரூபா சாப்பாடு செலவுக்காக கொடுக்குறாங்க. Thank you thank you thank you ma'am.